sandakozhi serial இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாமாங்க. அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அமுதாவோட கையை அந்த ரவுடிங்க எல்லாம் பிடிச்சிட்டு இருப்பாங்க. அதை பார்த்து விக்ரம் ஓடி போய் கையை எடுக்க சொல்லி கெஞ்சிட்டு இருக்காங்க. ஆனால் விக்ரம் அவங்க எல்லாரும் சேர்ந்து தள்ளி விடுறாங்க. அப்போ விக்ரம் என் தங்கச்சி மேலேருந்து கையை எடுக்க போறீங்களா இல்லையான்னு சொல்லிட்டு எல்லாரையும் பயங்கரமாக அடிக்கிறாரு. இன்னொரு பக்கம் காளிமுத்தும் விக்ரமும் இதை பார்த்து ஓடி வராங்க. தயவு செஞ்சு விட்டுருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஈஸ்வரன் இங்கே சண்டை போட்டிருக்கிறத பார்க்குறாங்க. ஓடி வந்து என்ன என்ன நடக்குதுங்க, என்ன சண்டை இது, என்ன ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கானா உன்னோட பையன் அப்படின்னு காளிமுத்துவை பார்த்து கேட்குறாங்க. அப்போது காளிமுத்து வந்துட்டு அதெல்லாம் இல்லை சார்னு சொல்லிட்டு இருக்க. அப்போது விக்ரம் வந்துட்டு இல்லை சார், என் தங்கச்சி கிட்ட இவங்கெல்லாம் தப்பாக நடந்துக்க முயற்சி பண்ணாங்க, அதனால தான் நான் அவங்கள அடிக்க வேண்டியதாக போயிடுச்சுன்னு சொல்ல அதை கேட்டு ஈஸ்வரன் என்ன இதெல்லாம், இது தொழில் பண்ணுற இடம், எல்லாருக்கும் இது கோவில் மாதிரி, நீங்கள் இங்கே ரவுடித்தனம் பண்ணிட்டு இருக்கீங்களா, ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க எல்லாம் போனதுக்கப்புறமா விக்ரமை பார்த்து இப்படி தான் தைரியமாக இருக்கணும், வீரமாக இருக்கணும், சரி நீ என்கிட்ட வேலைக்கு சேர்ந்துறியான்னு கேட்குறாங்க. அப்போ விக்ரம் அப்படியே முழிச்சுக்கிட்டு நின்றுட்டு இருக்காரு. காளிமுத்து விக்ரம் கிட்ட எந்த வேலையாக இருந்தாலும் செய்கிறேன்னு சொல்லு அப்படின்றாங்க. அப்போ விக்ரம் சரிங்க சார்ன்னு சொல்ல, சரி உனக்கு கார் ஓட்ட தெரியுமான்னு கேட்க விக்கி நான் உனக்கு கார் ஓட்ட கற்றுத்தரேன், தெரியும்னு சொல்லிடு அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் கார் ஓட்ட தெரியும்னு சொல்லிடுறாங்க. அப்போ ஈஸ்வரன் சரி அப்போது நாளையிலேருந்து நீ எனக்கு டிரைவராக வந்துடு, நாளைக்கு நான் உன்கிட்ட புது கார் கொடுக்க போகிறேன், அதனால் ஸ்ட்ரெயிட்டாக வந்து உன்கிட்ட புது கார்லாம் கொடுக்கக்கூடாது, நீ எப்படி ஓட்டுறேன்னு நான் இப்போவே செக் பண்ணுறேன், இந்த கார் சாவி அப்படின்னு தூக்கி போடுறாரு. அது கீழே விழுந்துரும். அப்போ ஈஸ்வரன் என்ன இது, ஒரு கார் சாவியே உன்னால் பிடிக்க முடியல, நீ எப்படி கார் ஓட்ட போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் விக்கி ஐயோ இப்போ இவன் என்ன பண்ண போறான்னு தெரியலையே அப்படின்னு புலம்பிக்கிட்டே வராங்க. ஈஸ்வரன் முன்னாடி போக விக்ரம் வந்துட்டு இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே, எனக்கு வேற கார் ஓட்ட தெரியாதே அப்படின்னு புலம்பிக்கிட்டே வராரு. ஒரு பக்கம் விக்கி வந்துட்டு நீ ஒன்று பண்ணு, காரில் போய் ஏறி உட்காரு, சும்மா ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி பண்ணு, எப்படியும் ஐயாக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் கால் வந்துக்கிட்டே இருக்கும், அப்படி வரும்போது அவரே வந்து கிளம்பி போயிடுவாரு, அப்போ நீ தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்ல அப்போ விக்ரம் அப்போ கால் வரலன்னா நம்ம என்ன பண்ணுறது அப்படின்றாங்க. நீ முதல்ல போலாமா அப்படின்னு சொல்லிட்டு நேராக போகிறாங்க. காரு காமிச்சு இதான் என்னோட கார், ஓட்டுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. விக்ரம் தட்டு தடுமாறி காருக்குள்ளே ஏறி உட்காடுறாங்க. உட்காந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே முழிக்கிறாரு. அதுக்கப்புறம் காரை பயங்கரமாக ஓட்டுறாரு. எல்லாரும் வந்து பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, என்ன இவன் இப்படி கார் ஓட்டுறான் அப்படின்னு. விக்ரம் ஓட்டிட்டு வந்து நிற்கும் போது கீழே இறங்குறாரு. அவர் கையெல்லாம் நடுங்குது. அப்போ ஈஸ்வரன் பரவாயில்லையப்பா, நல்லா கார் ஓட்டுற, நீ கார் ஓட்டுறதை பார்த்தா கண்டிப்பாக எங்கேயோ வந்து பெரிய இடத்துல டிரைவராக நீ வேலை செஞ்சிருப்பேன்னு தான் நினைக்கிறேன், இல்லைனா இந்த மாதிரி காரெல்லாம் இவ்வளோ ஈஸியாக ஓட்ட வராதே அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ விக்கி வந்துட்டு ஆமா ஆமா இவன் அப்படிதான் ஓட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது ஈஸ்வரன் வந்துட்டு சரி நீ நாளைக்கு எங்கள் வீட்டுக்கு வந்துடு அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ விக்கியும் காளிமுத்துவும் கார் ஓட்ட தெரியாதுன்னு சொல்லிட்டு இவ்வளோ பிரமாதமாக கார் ஓட்டுறியப்பா அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்கி உண்மையாகவே எனக்கு கார் ஓட்ட தெரியாது, இப்போ கூட என் கையெல்லாம் நடுங்குது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்போ விக்கி வந்துட்டு சரி சரி எப்படியோ வேலையை வாங்கிட்ட, கண்டிப்பாக நீ எங்களுக்கு ட்ரீட் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறமா விக்ரம், காளிமுத்து, விக்கி 3 பேரும் வந்து ஈஸ்வரனோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த புது காரை வந்து காமிக்கிறாங்க. இதுதான்ப்பா நீ கார் ஓட்ட போகிறது அப்படின்னு சொல்ல, அப்போ புவனமும் கூட நின்றுட்டு இருப்பாங்க. என்னப்பா முருகா, இன்னைக்கு வந்த முதல் நாளே வந்து நீ வேலையை வாங்கிட்டியா அப்படின்னு சொல்ல, அதுக்கு விக்ரம் வந்துட்டு, இல்லைம்மா மார்க்கெட்டில் ஒரு சின்ன சண்டை, அந்த சண்டையை வந்து சார் பார்த்துட்டாரு, கண்டிப்பாக இருந்த வேலையும் போயிடுச்சுன்னு தான் நான் நினச்சேன், ஆனால் இவர் எனக்கு வேலை போட்டு கொடுத்துட்டாருமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு புவனா, ஐயா எந்த வேலையை செஞ்சாலும் அதை சரியாக தான் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது ஈஸ்வரன் வந்துட்டு, புவனா இவன் கார் ஓட்டினதை நீ பார்க்கலையே, அவ்வளோ பிரமாதமாக ஓட்டுறான், கண்டிப்பாக இவன் ஒரு பணக்கார இடத்துல இந்த மாதிரி காரெல்லாம் ஓட்டிருப்பான்னு தான் தோணுது, எங்கேயோ டிரைவராக இருந்திருக்கான், இல்லைன்னா இவ்வளோ சாதாரணமாலாம் இந்த வண்டியெல்லாம் ஓட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு காளிமுத்து, இல்லை ஐயா, அவன் இவ்வளோ நாள் அவங்க பெரியம்மா வீட்டில் இருந்தான், அங்கே கூட படிக்கிற பசங்க எல்லாம் வந்து கார் வச்சிருப்பாங்கல்ல, அந்த காரெல்லாம் ஓட்டி பழகிருப்பான், அதனால தான் இந்த அளவுக்கு ஓட்ட தெரியுதுன்னு சொல்ல, அதுக்கு ஈஸ்வரன், அப்படிலாம் கிடையாதுப்பா, கண்டிப்பாக ஏதோ பணக்கார வீட்டில் இவன் இந்த மாதிரி காரெல்லாம் ஓட்டியிருக்கான், அதனால தான் இவனுக்கு நல்லா வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது ஈஸ்வரன் வந்துட்டு, சரி நாளைக்கே நீங்கள் வேலைக்கு வந்துடுங்க அப்படின்றாங்க. சரி கார் சாவியை வந்து முருகன் கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு புவனா கிட்ட சொல்கிறாங்க. இப்போ புவனா வந்துட்டு, எங்க அவனுக்கு இன்னைக்கு தான் முதல்ல வேலை கொடுத்துருக்கீங்க, அதே மாதிரி காவேரி கிட்ட சொல்லி அந்த சாவியை வந்து நம்ம கொடுக்க சொல்லி சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஈஸ்வரன், சரி அப்போ காவேரியே கூப்பிடு, அவளே வந்து சாவி கொடுக்கட்டும் அப்படின்றாங்க. அப்போ புவனா விக்ரம் கிட்ட வந்து, தம்பி இப்போ வரால காவேரி, அவ ரொம்ப ராசியானவ, அவ கையால நீ சாவி வாங்கினா பாரு உன் வாழ்க்கை எங்கேயோ போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. விக்ரமும் ரொம்ப ஆர்வமா வந்து மகா வெளியில வருவாங்கன்னு பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ ஈஸ்வரன் வந்துட்டு மகா வந்து கூப்பிடுறாங்க. மகா வந்து வெளியில வந்துட்டு இருக்காங்க. மகாவை பார்த்த உடனே விக்ரம் அப்படியே ஸ்டன் ஆகி பார்த்துட்டு இருக்காரு. அவங்கள சந்திச்சவங்க திரும்பவும் சந்திச்சா அவங்களுக்கு பழைய ஞாபகம் எல்லாம் வரும் அப்படின்றத வந்து நினைச்சு பார்த்துக்கிட்டே வந்து ஒரு சில விஷயம்லாம் வந்து விக்ரமோட மைண்ட்ல ஓடுது. மகாவும் வராங்க. மகாவும் அப்படியே விக்ரமையே பார்த்துக்கிட்டே வராங்க. பார்த்துக்கிட்டு வந்து அந்த சாவியை வந்து கொடுக்க சொல்லி சொல்றாங்க. அப்போ அந்த சாவியை வந்து விக்ரம் கையில கொடுக்கும்போது அவங்க ரெண்டு பேருக்குமே ஏதோ ஒரு ஃபீல் இருக்கு. அதை வாங்கின உடனே மகா விக்ரம் பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா மகா அங்கேருந்து போயிடுவாங்க. திரும்பி திரும்பி பார்த்துக்கிட்டே போயிடுறாங்க. விக்ரம் வீட்டுக்கு போறாரு. அங்க வேணிக்கு காளிமுத்துக்கெல்லாம் ட்ரெஸ் வாங்கிட்டு போறாரு. அமுதாக்கும் செல்விக்கும் செயின் வாங்கிட்டு போறாரு. இதெல்லாம் பார்த்து வேணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா இன்னைக்கு வேலைலாம் நல்லபடியா போச்சா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இப்போ செல்வி வந்துட்டு, அண்ணா என்ன வாங்கின சம்பளத்தை இப்படியே செலவு பண்ணிட்டீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு விக்ரம், அதெல்லாம் இல்லைம்மா, எனக்கு ஐயா டிரைவர் வேலை போட்டு கொடுத்துருக்காரு, அதுக்கு அட்வான்ஸாக ஒரு 2000 ரூபாய் கொடுத்தாரு, அதில் தான் இது எல்லாமே வாங்கிட்டு வந்திருக்கேன், இது ரெண்டும் கவரிங் தான், நான் வேலைக்கு போய் சம்பாதிச்சு உங்கள் ரெண்டு பேருக்கும் நான் கோல்டு வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்து வேணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அப்போ வேணி வந்துட்டு, என்னப்பா மார்க்கெட்டில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி நீ எந்த வம்புக்கும் போகாதப்பான்னு சொல்ல, அதுக்கு விக்ரம், ஆமா என் தங்கச்சி மேலே ஒருத்தன் கை வைக்கிறானா, அதை பார்த்துட்டு நான் சும்மா இருப்பேனா, அதெல்லாம் என்னால் பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாதுன்னு சொன்ன உடனே வேணிக்கு ஒரே சந்தோஷம். அப்போ செல்வி வந்துட்டு, அண்ணா உங்களுக்கு கார் எல்லாம் ஓட்ட தெரியுமான்னு கேட்க, அதுக்கு விக்கி கார் ஓட்ட தெரியுமாவா, அவ்வளோ சூப்பராக ஓட்டினா தெரியுமா, அவ்வளோ ஃபாரின் கார் அது, அந்த காரையை அவ்வளோ செமையாக ஓட்டுறான், கண்டிப்பாக இவன் ஏதோ ஒரு பணக்கார இடத்துல டிரைவராக தான் வேலைக்கு இருந்திருப்பான்னு நினைக்கிறேன், அதான் அவ்வளோ சூப்பராக ஓட்டுறான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையிலேருந்து விக்ரம் ரெடியாகி நேராக வந்து ஈஸ்வரனோட வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு காரை சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருக்காரு. சரி, இன்னைக்கு நாம முதல் நாள் வேலைக்கு சேர்ந்திருக்கோம், அந்த பொண்ணு வேற வெளியில வருவாளா என்னன்னு தெரியலையே அப்படின்னு வாசலையே பார்த்துக்கிட்டு ஐயா ஐயான்னு கூப்பிடுறாங்க. சரி, நாம் எதுக்கு இப்போ ஐயான்னு கூப்பிடணும், பேசாம அம்மா அம்மான்னு கூப்பிடுவோம், அப்போ கண்டிப்பாக அந்த பொண்ணு வெளியில வருவா அப்படின்னு அம்மா அம்மான்னு ஒரு 2 முறை கூப்பிடுறாரு. அப்போ மகா வந்து விக்ரமோட குரலை கேட்டு வந்து நின்று பார்க்குறாங்க. விக்ரம் மகாவை பார்க்குறாங்க, மகாவும் விக்ரமே பார்த்துட்டு இருக்காங்க. இதோட இந்த எபிசோடை வந்து முடிச்சிருக்காங்க. என்னோட ரிவ்யூ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.